நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய இந்த காணொளி mayiladuthurai மாவட்டம் சீர்காழி தாலுகாவில் அமைந்துள்ள thiruvengadu திருக்கோவிலில் உள்ள சந்திர தீர்த்தம். இதை பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சந்திர தீர்த்தம். இந்த thiruvengadu திருத்தலத்திலே மூன்று தீர்த்தங்கள் உள்ளன. இந்த மூன்று தீர்த்தங்களும் சிவபெருமானுடைய மூன்று கண்களிலிருந்து பெறப்பட்டதாக கூறப்படுகிறது. சிவபெருமான் இங்கு திருத்தாண்டவம் புரிந்தபோது அவரது கண்களிலிருந்து கண்ணீர் துளிகள் வந்தன. அவ்வாறு அவருடைய இடது கண்ணிலிருந்து வந்த அந்த கண்ணீர் துளிகளே சந்திர தீர்த்தமாக மாறியதாக அகத்தியர் அவர்கள் குறிப்பிடுகின்றார். இந்த சந்திர தீர்த்தத்தின் பெருமைகளை நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம். பிரம்மதேவனுக்கு அத்திரி என்ற புதல்வர் இருந்தார். அந்த அத்திரிக்கு மூன்று புதல்வர்கள் பிறந்தனர். இதில் இரண்டாவது புதல்வர் தான் சந்திரன். சந்திரன் சாஸ்திரங்கள் சகல கலைகளையும் அறிந்து வைத்திருந்தார். சிவனை பூஜித்து வந்தார். சிவனை வணங்கினால் அனைத்து பாவங்களும் விலகும் என்று அவர் நம்பினார். நாம் வாழக்கூடிய இந்த உலகிலே கோடிக்கணக்கான சிவ கஷேத்திரங்கள் இருந்தாலும் thiruvengadu கஷேத்திரம் மிக உயர்வானது. சகல சித்திகளையும் அளிக்கக்கூடிய ஒரு கஷேத்திரம். இந்த பெருமைகளை அறிந்த சந்திரன் thiruvengadu தலத்திற்கு வந்து ஒரு சிவலிங்கத்தை ஸ்தாபித்து இங்குள்ள மூன்று குளங்களிலும் நீராடி சிவனை வழிபட்டார். கடுந்தவம் புரிந்தார். இவரது கடுந்தவத்தை கண்டு பிரம்மாதி தேவர்களும் சந்திரன் முன் தோன்றினர். சிவபெருமானும் சந்திரன் முன் தோன்றி நீ வேண்டும் வரங்களை கூறு என்றார். உடனே சந்திரன் கேட்டபடி சகல சௌபாக்கியங்களையும் கொடுத்து அருளினார். சிவபெருமான் சந்திரனுடைய தவத்தை மெச்சி அவனுடைய கலையை தன் தலையில் சிரோபூஷணமாக செய்து கொண்டார். சந்திரனால் ஸ்தாபிக்கப்பட்ட சிவலிங்கத்தை சந்திர புஷ்கரணியில் நீராடி வணங்கினால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் வாருங்கள் பார்க்கலாம். திங்கட்கிழமை அஷ்டமி திதியில் சந்திர தீர்த்தத்தில் நீராடி இங்குள்ள சிவலிங்கத்தை வழிபடும் போது அசுவமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும் என்று கூறுகின்றனர். அதே மாதிரி கார்த்திகை சோமவார நாட்களில் நீராடி பூஜித்தால் சகல சம்பத்துக்களும் கிடைக்கும் என்பது ஐதீகமாக உள்ளது. மார்கழி மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில் சந்திர புஷ்கரணியில் நீராடி வழிபடும் போது சிவ சாயூஜ்யம் கிடைக்கும் என்று நம்புகின்றனர். பௌர்ணமி தினத்தில் இந்த தீர்த்தத்தில் நீராடி இங்குள்ள மூர்த்தங்களை நாம் வழிபடும் போது குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. இப்படி ஒவ்வொரு மாத பௌர்ணமியிலும் இந்த சந்திர தீர்த்தத்தில் நீராடி நாம் சிவலிங்கத்தை வணங்கும் போது நிச்சயம் புத்திர பாக்கியம் கிட்டும் என்பது நிதர்சனமான உண்மையாக உள்ளது. ஒவ்வொரு மாதமும் மக நட்சத்திரம் அன்று இந்த சந்திர தீர்த்தத்தில் நீராடி சிவனை தொழும்போது நிச்சயம் குழந்தை பேறு கிட்டும். ஆகவே நாமும் சந்திர தீர்த்தத்தில் நீராடி இறைவனை தொழுது சகல சௌபாக்கியங்களையும் பெறுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் நல்ல காணொளியில் சந்திப்போம்.